பிரியாணி அண்டாவுக்குள்ள எலி, ட்ரம்மில் இருக்கக்கூடிய தண்ணி அழுகுன நிலையில இருக்கான். கிச்சன்ல வந்து மினி சாக்கடையே ஓடுதான். அப்பு கடைக்கு வந்து சீல் வச்சிருக்காங்க. இதோட உண்மை என்ன, அதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோம். வணக்கம், இது நியூ பாரத், நான் உங்கள் காண்டீவன். அப்பு கடையில என்ன நடந்தது அப்படிங்கன்னு பார்த்தோம்னா, ஏழைங்க முன்னேறக்கூடாதா, நாங்கள் மேலே வந்துடக்கூடாதா, பணம் இருக்கிறவன் தான் வாழணுமா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு சீல் வச்சு வந்த அதிகாரிகளுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்பு கடையோட ஓனர் என்ன பண்ணுறாரு, நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழுகுறாரு. இந்த appu kadai பிரியாணி இந்த ஓ ஓனர் அழுத இந்த வார்த்தைகள் வந்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து கண் கலங்க வச்சிருக்கோம். இந்த சென்னை, திருவள்ளூர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா appu kadai பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு இடத்துல வந்து கிளைகளை வச்சுட்டு நடத்திட்டு இருக்காங்க. காலையில் வந்து ஒரு பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நைட் ஃபுல்லாக வரைக்கும் இந்த கடையில் வந்து பயங்கரமான வியாபாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக ஒரு பிரியாணி கடையை ஆரம்பித்தவர் இன்னைக்கு வந்து ஆடி காரில் போகிற அளவுக்கு வளர்ந்துருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரோட கடினமான உழைப்பு, அதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்குமே இல்லை அப்படிங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. appu kadai அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரான்ச் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா, அந்த எட்டு பிரான்ச். இந்த எட்டு பிரான்ச்சுக்கும் வந்து பிரியாணி எங்கேருந்து சப்ளை ஆகுது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இடத்துல தான் சப்ளை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ரெண்டு இடத்துக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா சென்ட்ரலைஸ்டு கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வச்சிருக்கிறாங்க. அங்கே தயாரிக்கிற பிரியாணி தான் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கடைக்கும் அனுப்பி வச்சு அங்கே சுட சுட வந்து விற்பனை செஞ்சுட்டு வராங்க அந்த பிரியாணியை. இப்படி செய்யக்கூடிய இந்த சென்ட்ரலைஸ்டு கிச்சன் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அடுத்து இருக்கக்கூடிய வானகரத்தில், வானகரம் பக்கத்தில் அயனம்பாக்கத்தில் இருக்குது. இதுதான் மிக முக்கியமான ஒரு கிச்சன் சொல்கிறாங்க. இங்கே தான் வந்து ரொம்ப அதிக அளவில் பிரியாணி செய்யப்பட்டு அந்த பிரான்ச்சுங்களுக்கெல்லாம் அனுப்பக்கூடிய ஒரு விஷயம் அங்கே நடந்துட்டு இருக்கு. பத்தொன்பதாம் தேதி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா திடுதிப்புன்னு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்லாம் வந்திருக்காங்க. அங்கே வந்து அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கே வேலையில் இருந்து இருக்கக்கூடிய எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெளியே போக சொல்லி சொல்லி சொல்லிட்டு கடைக்கு சீல் வச்சுட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரியாணி அண்டாவை தூக்கி வெளியே போட்டு அங்கே வேலை செய்கிற எல்லாரும் வெளியே போக சொன்னதுனால பயந்து போன அப்பு கடையோட ஓனர் என்ன பண்ணுறாரு, ரோட்டில் வந்து மறியல் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அப்போ அங்கேருந்து போலீஸ்காரங்க வந்து எச்சரிக்கிறாங்க. உடனே அவர் appu kadai owner என்ன பண்ணுறாரு, தன்னை முன்னேற விட மாட்டுறாங்க தடுப்பதாக சொல்லி வந்து என்ன பண்ணுறாரு, கதறி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அது பார்க்குற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண் கலங்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்குறோம். அந்த வீடியோ பாருங்க.
சார் என் பணம் சார், நான் என் உழைப்பு நான் பண்றேன்
நீ ரோட்ல எதுவும் பண்ணாத. நீ ரோடு உங்க ரோடு கிடையாது இது.
சார். ரோட்ல எனக்கு போறேன் சார், முப்பது பேர் இருக்காங்க சார், முப்பது பேர் வாழ்வாதாரம் போகுது, என்ன பண்ணலாம் சார்?
ரோடு உங்க ரோடு கிடையாது. ரோடு உங்க ரோடு கிடையாது. அதுக்கு உரிய அதிகாரி நீ போய் பாரு.
நாலு வாட்டி பாத்துறேன் சார், நாலு வாட்டி பாத்துறேன் சார், நாலு வாட்டி என்ன சார், நாலு வாட்டி பாத்துட்டேன், நாலு வாட்டி பாத்துறேன் சார், ரெஸ்பான்ஸே இல்ல.
நீ போய் பாரு அதை தம்பி. தம்பி நீ சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட போய் பாரு. ஆர்டர் உனக்கு இஷ்யூ பண்றாங்க, போய் பாரு.
ஏன் பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? எவ்வளவு அவங்க கால உயர்வு குறைய எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கடன் வாங்கி பாத்துருக்கிறேன், கடன் வாங்கி பாத்துக்கிறேன். ஒன்னா ஒரு வாட்டி கூட இல்ல. இப்ப வந்து மயிர்ன்ற மை, இப்ப வந்து மயிர்ன்ற நாலு வாட்டி நான் மரியாதை கொடுக்குறேன்.
சார் முப்பது பேருக்கு சம்பளம் கொடுக்குறீங்களா?
அவர் தான் சார் பேசினார் ஃபர்ஸ்ட்.
மறின்ற மறி வெளியே போடான்ற என்ன பண்ணிட்டாங்க? முன்னூத்தி அறுபத்தி நாலு பிரியாணி சாப்பிட்றானுங்க, ஒன்னும் பிரச்சனை நடக்கல.
நானே நாலு வருஷம் பிரியாணி சாப்பிட்டேன்.
இதே ஸ்டேஷன்ல வந்து சாப்பாடு சாப்பிடுறாங்க.
ஓரம் போ ஃபர்ஸ்ட், ரோட்ல ஓரம் போ, ரோட்ல ஓரம் போ, ரோட்ல ஓரம் போ.
சும்மா வந்து அப்படியே மயிரிக்கிறேன்றா.
போலீஸ்லாம் எங்கப்பா எங்கப்பா ஆளை காணோம்?
அப்ப நம்ம ஏதோ கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்றீங்க, கூலிக்கார மாதிரி ட்ரீட் பண்றீங்க, கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்றீங்க.
ஏய் பெட்ரோல் வேண்டாம், பெட்ரோல் தீ குளி குளிக்கலாம், தீ குளிக்கலாம் வாடா.
சரி, appu kadai பிரியாணிக்கு ஏன் சீல் வச்சாங்க? அந்த சீல் வச்சிருக்கக்கூடிய அந்த நோட்டீஸில் வந்து உணவு பாதுகாப்புத்துறைங்க எதுக்காக அப்படிங்கிற ஒரு காரணத்தை மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பிரச்சனைகள்லாம் பார்த்தா இங்கேயே இத்தனை நேரம் நம்ம பிரியாணி சாப்பிட்டோம் அப்படிங்கிறது வாடிக்கையாளர்களுக்கே வந்து ஒரு குமட்டல் வரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் வந்து அந்த விஷயம் அந்த நோட்டீஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த நோட்டீஸை நீங்களே ஸ்க்ரீனில் பாருங்கள். இந்த நோட்டீஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரியாணி செய்யக்கூடிய அந்த கிச்சனில் போதுமான அளவுக்கு வெளிச்சம் இல்லைங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து சுகாதாரம் ரொம்ப மோசமாக இருக்கிறதாவும், அதாவது என்னன்னாக்கா தூய்மை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த பிரியாணி செய்வாங்க இல்லையா, அந்த சமையல்காரங்க வந்து தலையில் வந்து முடி இருக்குது, அந்த முடி விழாமல் இருக்கிறதுக்கு வந்து தலைக்கவசம் போடணும், அது எதுவுமே போடலைன்றாங்க. க்ளவுஸும் கையில் போடலைன்றாங்க. முகத்துக்கு போட வேண்டிய மாஸ்க்கும் போடலைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா appu kadai பிரியாணியில் வந்து அந்த செயற்கை நிறமூட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரியாணிக்கு அதை பயன்படுத்துதா சொல்லி கண்டுபிடிச்சிருக்கதா சொல்லி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அப்பு கடையில் சாப்பிட வர்றவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா தனியாக வந்து கை கழுவுறதுக்கு கூட ஒரு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பிரியாணி கிண்டுறத கிண்டுவாங்க தெரியுங்களா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு சமைக்கும் போது அந்த பிரியாணி சமைக்கும் போது அதுக்கு வந்து வேலைக்கு ஆள் வைப்பாங்க. அந்த வேலை ஆட்கள் வந்து அந்த மருத்துவ சான்றிதழ் வச்சிருக்கணுமா, மெடிக்கல் டெஸ்ட் எல்லாம் எடுத்து வச்சிருக்கணுமா. ஆனால் அப்பு கடையில் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்கிட்ட அது கூட இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கெல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி அண்டாவுக்குள்ள எலி பூச்சி இதெல்லாம் இருந்துச்சான், இதையெல்லாம் உள்ள விடாம பார்த்துக்கோங்கன்னு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் எல்லாம் வந்து appu kadai ஓனர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் எதுவுமே கண்டுக்கலையா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டம் அவங்க மேலே வைக்கிறாங்க. இதையெல்லாம் விட பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி செய்யறதுக்கு வந்து வாட்டர் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த வாட்டர் வந்து ஹியூமனை வந்து யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து தரமான ஒரு தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்மில் வந்து அழுக்கு வந்து ஃபுல்லாக பிடிச்சிருக்கான், அந்த தண்ணியை பிடிச்சி தான் வந்து பிரியாணியே செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த மாதிரியான தண்ணி, இந்த மாதிரியான பூச்சி, இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் வந்து அப்புக்கடையோட பிரியாணி வந்து தயாரிக்கிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் appu kadai பிரியாணியில் எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் வந்து சரண்டர் பண்ண சொல்லி ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸருங்க சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த appu kadai பிரியாணியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் ரொம்ப மோசமாக இருக்குது, தூய்மையே இல்லை, அதனால தான் இப்போ அதிகாரிங்க வந்து சீல் வச்சிருக்காங்களாம். சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வீடியோவெல்லாம் பார்த்துருக்கோம். appu kadai பற்றி அதிகாரிங்க தரப்புல என்ன சொல்றாங்க, அது உண்மையா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்தோம். உண்மையிலே appu kadai பிரியாணி கிச்சனுக்குள்ள நம்ம போய் பார்த்துருந்தோம்னா நமக்கே வந்து கம்யூனிட்டி வர்றது யாராலுமே தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் அந்த அட்மாஸ்பியர் இருந்திருக்கு. சரி, அதிகாரிங்க சொல்றது போல கிச்சனுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி சாக்கடை ஒன்று வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நேர்லயே அந்த வீடியோவில் பார்த்துருப்போம். நம்ம அழுக்கு ட்ரம்ல தண்ணியை பிடிச்சி அதில் தான் வந்து பிரியாணியே செய்கிறாங்க.
இங்கே எலி மட்டும் இல்லாமல் பாம்பு இருந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த வகையில் தான் அதிகாரிகள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் அங்கே அட்மாஸ்பியர் வந்து இருக்கிறது உண்மையாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க முடிஞ்சுது. சரி, அப்பு கடையோடைய கிச்சனுக்கு சீல் வச்சாங்க அதிகாரிங்க, ரைட்டு. அப்போது அப்பு கடையோட கிச்சன் மட்டும்தான் இப்படியா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழும் இல்லையா? அதே போல தான் appu kadai கிச்சன் காரணம் காட்டி சீல் வைத்து போல சென்னையில் இருக்கக்கூடிய பிரபலமாக இருக்கக்கூடிய அந்த உணவகங்கள் எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த கிச்சனை ஆய்வு செய்தால் இதே மாதிரி தான் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் சீல் வைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்பு கடையோட கிச்சனை காரணம் காட்டி இப்போ வந்து அந்த ரீசன் எல்லாம் சொல்லி சீல் வச்சாங்க. இதே மாதிரி சென்னையில் செயல்படக்கூடிய பிரபலமான உணவகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்கே எங்கே போனாலும் இந்த கிச்சனை ஆய்வு செஞ்சாங்கன்னா இப்படித்தான் இருக்கும், அங்கெல்லாம் சீல் வைக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய ஹோட்டல் முதல் அதே போல் சாலை ஓர கடைகள் வரைக்கும் எந்த ஹோட்டலுக்கு நீங்கள் போனாலும் அந்த எஃப்எஸ்எஸ்ஏ அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதிமுறைகளை வந்து பின்பற்றி உணவு தயாரித்து வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுறதில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. பிரபலமான ஹோட்டல் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கிச்சனுக்கு பக்கத்தில் நீங்கள் போனாலே தெரியும் பயங்கரமான நாற்றம் அடிக்கும். அது குடலை புரட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த நாற்றம் இருக்கும், அது யாராலையும் மறுக்க முடியாது. இந்த மாதிரிலாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அப்பு கடையோட பிரியாணிக்கு மட்டும் குறி வச்சு அதிகாரிகள் வந்து தங்கள் கடமையை வந்து செஞ்சிருக்கிறது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. இந்த கேள்விக்கு பதில் appu kadai பிரியாணி ஓனர் வந்து ஏராளமான எதிரிகளை வந்து பயங்கரமாக சம்பாரிச்சு வச்சிருக்கிறாரு வெளி உலகத்தில். அப்பு கடை ஹோட்டலில் வந்து ஒருத்தர் சாப்பிட வராரு ஒரு வாடிக்கையாளர் அப்படின்னா அவங்க கிட்ட கூட பார்த்தீங்கன்னா அந்த அப்பு கடையோட ஹோட்டல் ஓனர் என்ன பண்ணுவாருன்னா தெனாவட்டா தான் பிஹேவ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கும்போது அங்கே வேலை செய்கிற வேலையாட்கள் கிட்ட வந்து அவர் வந்து சும்மா விடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அங்கே வேலை செய்கிறவங்களை வந்து appu kadai ஓனருடைய செயல்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அத்துமீறலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அங்கே வேலை செய்கிறவங்களை வந்து ஒருமையில பேசுறது, அசிங்கமாக திட்டுறது, சில நேரத்தில் என்ன பண்றாங்கன்னா கை நீட்டியெல்லாம் வந்து வேலை செய்கிறவங்களை அடிச்சிருக்கிறதா சொல்லி ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. இப்படி பாதிக்கப்பட்ட அங்க வேலை செஞ்ச ஒருத்தர் தான் வந்து வெளியில வந்து அப்பு கடை ஹோட்டல்ல இருக்கக்கூடிய அந்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் வந்து உணவு பாதுகாப்பு துறைக்கு போட்டு கொடுத்ததாகவும் அதுக்கு தொடர்ந்து புகார் கொடுத்ததாகவும் சொல்லி சொல்றாங்க. அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த கிச்சன்ல இருந்த எலி, அங்க சுகாதாரம் இல்லாமலாம் இருந்துச்சு இல்லையா, இது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து அந்த நபர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிக்கு அனுப்பி வச்சிருக்கிறாரு. இதையெல்லாம் வச்சுதான் appu kadai ஓனர் கிட்ட அதிகாரிங்க வந்து விளக்கம் கேட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா மாசம் மாசம் மாமூல் குறித்து ஒரு பேச்சுவார்த்தை வந்து வந்திருக்கு. சரி, இந்த அதிகாரிகளெல்லாம் சரி கட்டணும் அப்படின்னா மாசம் மாசம் மாமூல் கொடுத்தா விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த appu kadai ஓனர் இருக்கார் இல்லையா, அவங்க கூட இருக்கக்கூடிய ஒரு டீம்ல வந்து ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அப்பு கடையோட ஓனர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசம் மாமூல் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தீர்க்கமா இருந்திருக்கிறதா சொல்லி சொல்றாங்க. அதனாலதான் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து துரிதமாக செயல்பட்டு அப்பு கடையோடைய அந்த கிச்சனுக்கு வந்து சீல் வச்சிருக்காங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி தொகுப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எப்போதும் போல் நான் உங்கள் காண்டீவன்.